நிந்தையை நீக்கி விடுவேன் என்று சொல்லுகிறார். 1 சாமுவேலுடைய புஸ்தகம் 17வது அதிகாரம் 26வது வசனத்தில் தாவீது சொல்லும் போது சொல்லுகிறான்,
அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து,
அப்பொழுது தாவீது,
ஆமென், இந்த பெலிஸ்தியனை கொன்று
இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்?
இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்?
ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான்.
ஆமென். நன்றா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ 49வது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
தன் கையை அடப்பத்திலே போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவணிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான்,
இப்போ விழுந்தான்ல, இவன் செத்தானா இல்லையா?
இறந்தான்.
ஆனா பைபிள் சொல்லுது, அபக்குக்கினுடைய புஸ்தகம் 3:13 வாசிங்க. இப்போ
உமது ஜனத்தின் இரட்சிப்புக்காகவும் நீர் அபிஷேகம் பண்ணுவித்தவனின் இரட்சிப்பு
உம்முடைய ஜனத்தின் ரட்சிப்புக்காகவும் நீர் அபிஷேகம் பண்ணி வைத்தவனுடைய ரட்சிப்புக்காகவும், ஆமென், சர்வ வல்லமையுள்ள தேவன் புறப்பட்டார்.
நீர் புறப்பட்டீர். கழுத்தளவாக அஸ்திபாரத்தை திறப்பாக்கி
கழுத்தளவான அஸ்திவாரத்தை திறப்பாக்கி துஷ்டனுடைய வீட்டிலிருந்த கோலியாத்தை என் தேவன் வெட்டினார்.
துஷ்டனுடைய வீட்டிலிருந்த தலைவனை வெட்டினீர். தலைவனை வெட்டினீர்.
தாவீது கேட்ட கேள்விக்கு பதில் என் தேவன் கொடுத்திருக்கிறார். நிந்தையை எப்படி நீக்குவது? சத்துருவை கொலை செய்தால் நிந்தை போகும். இஸ்ரவேலுக்கு விரோதமாக நிந்தித்துக் கொண்டிருந்த கோலியாத்தை தேவாதி தேவன் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்காக இறங்கி வந்து கோலியாத்தை கொலை செய்கிறார். எனக்கு அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு கேள்வி இருந்துட்டே இருந்துச்சு. தேவன் எதுக்கு வந்தார் அப்படின்னா இஸ்ரவேல் ஜனத்துக்கு வந்தார். எங்க ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, அவர் புறஜாதி மக்கள் மத்தியில் வரல. புறஜாதி மக்கள் மத்தியில் வரவே இல்லை. இந்தியாவுக்கு வந்தாரான்னு கேட்டால் இல்லை, அமெரிக்காவுக்கு வந்தாரான்னு கேட்டால் இல்லை, ரஷ்யாவுக்கு வந்தாரான்னு கேட்டால் இல்லை. அவர் யூதேயா தேசத்தில் அந்த ஜனத்தின் மத்தியில் வந்தார். அவர் எதுக்கு வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அங்கே தான் அவர் பிரசங்கம் பண்ணார், அங்கே தான் அற்புதம் செஞ்சார். அடிக்கப்படும் போது, அவர் ரத்தம் சிந்தின போது புறஜாதிகள் உள்ள நுழையிறதாங்க. ஏன்னா அவருடைய அந்த ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய திரைச்சீலை இரண்டாக கிழிந்ததுனால மகா பரிசுத்த ஸ்தலமும் பரிசுத்த ஸ்தலமும் ஒன்னாச்சு. அதனால புறஜாதிகள் என்ன செய்யறாங்க, உள்ள போறாங்க. இதுதான் உண்மை. ஆனா நான் வேதத்தில் வாசிக்கிற போது யோபு ஒரு கேள்வி கேட்பான், ஆண்டவரே, தேவனுக்கும் மனிதனுக்கும் நடுவாக திறப்புல நிற்கிறவர் ஒருவர் இருந்தால் எனக்கு இந்த கதி வந்திருக்காதே என்று சொல்லுவார். நான் அந்த வசனத்தை கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து பார்த்தேன்.
தேவனுடைய யோபுனுடைய சத்தத்தை கேட்ட தேவன் இந்த பூமிக்கு வந்தாருங்க. அல்லேலூயா. அவர் வந்து அவருடைய சித்தத்தை எல்லாம் செஞ்சு முடிச்சார். யோபு சொல்லுவான், எனக்கும் மனிதனுக்கும் தேவனுக்கும் நடுவுல ஒருவர் இருந்தால், பரிந்துரை செய்வதற்கு ஒருவர் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோபு பக்தன் கேட்டான். தேவன் இந்த பூமிக்கு வந்தார். சரி, இப்போ லூக்காவுடைய புஸ்தகம் 1:24க்கு வாங்க.
அந்நாட்களுக்கு பின்பு.
அந்நாட்களுக்கு பின்பு அவன் மனைவியாகிய எலிசபெத்து கர்ப்பவதியாகி, ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீங்கும்படியாக YAH இந்த நாட்கள் என் மேல் கடாட்சம் வைத்து.
இப்போ எலிசபெத்து குழந்தை இல்லாமல் இருந்தபடியினால் அவளுக்கு நிந்தை இருந்தது என்று அவள் சொல்லுகிறாள். தேவ சமூகத்தில் அவள் கடந்து போன போது பரலோகத்தின் தேவன் அவளுடைய நிந்தையை நீக்கும்படி கர்ப்பத்தை திறந்து புத்திர சுவிகார பாக்கியத்தை கொடுத்தார். அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய உபத்திரவமாக இருந்தாலும் சரி, என் தேவனால் அதை மாற்ற முடியும். அல்லேலூயா.